வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு பாசிட்டிவான பதிவு தான் பார்க்க போகிறோம். 11/1/2025 வருட தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா பிரதோஷ வழிபாடு வருதுங்க. அதுவும் வளர்பிறை சனி பிரதோஷம் வருதுங்க. இது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாள். இந்த சிறப்புமிக்க இந்த நாளில் சனி பிரதோஷம் நாளில் சிவன் கோயிலுக்கு பிரதோஷம் வழிபாடு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அபிஷேகத்துக்கு இந்த ஒரு 3 பொருட்களை வாங்கி கொடுக்கறது மூலமா நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த 3 பொருட்களை வாங்கி கொடுக்கறது மூலமா எண்ணற்ற பலன்களை வந்துட்டு ஐயன் ஈசன் நம்மளுக்கு வழங்குவாருங்க. இது பார்த்தீங்கன்னா மகா பெரியவர் தன்னுடைய பக்தர்களுக்கு கூறிய ஒரு பிரதோஷ எளிமையான ஒரு பிரதோஷ வழிபாடுங்க. மாசம் மாசம் 2 பிரதோஷ காலங்கள் வரும். இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று வளர்பிறையில வரும், இன்னொன்று தேய்பிறையில வரும். நம்மளுடைய எந்த ஒரு வேண்டுதலாகட்டும் எந்த கோரிக்கைகளாகட்டும் இந்த பிரதோஷ வழிபாடு அன்னைக்கு நம்ம பண்ணும் பொழுது மற்ற நாட்கள்ல என்னதான் நம்ம முயற்சி பண்ணினாலும் சிவன் கோயிலுக்கு நம்மளால போக முடியாட்டியும் பிரதோஷ நாள் அன்னைக்காவது சிவனை தரிசிக்கும் போது நம்ம மட்டற்ற மகிழ்ச்சி கிடைக்கும் நம்ம வாழ்க்கையில. தீராத நோய் நொடிகள்ல சிக்கி தவிச்சிட்டு இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா தேய்பிறையில வரக்கூடிய பிரதோஷ வழிபாட்டை அவங்க பண்ணலாம். அப்போ நமக்கு இருக்கக்கூடிய அந்த நோய் நொடிகள் பாத்தீங்கன்னா அந்த பிறை நிலவு போலவே நம்மளுக்கு அந்த தேய்பிறை போலவே நம்மளுடைய நோய் நொடிகளும் படிப்படியா குறைஞ்சு ஒரு கட்டத்துல அந்த நோய் நொடிகள் எல்லாமே பூரண குணமடைவோம். சரி சரி என்னோட வாழ்க்கையில செல்வ செழிப்பும் மகிழ்ச்சியும் இருக்கு, இது மென்மேலும் இது குறையாம மென்மேலும் பெருகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வளர்பிறையில வரக்கூடிய பிரதோஷ வழிபாடை நம்ம அனுஷ்டிக்கலாம். அது இன்னுமே பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில நம்ம மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் பெருக்கிக் கொண்டே போகும். நம்ம மாசம் முழுதும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நாளாவது நம்ம சிவன் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு நினைக்கும் போது ஏதாவது ஒரு சிறு தடங்கள் வந்து நம்ம போக முடியாம போயிடும். அப்படி மற்ற நாட்கள்ல உங்களால போக முடியாட்டினாலும் பிரதோஷ நாள்ல ஒரே ஒரு நாளாவது சிவாலயங்களுக்கு போய் அந்த பிரதோஷ வழிபாடுல கலந்துக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்புங்க. ஒரு 3 பொருளை நம்ம பிரதோஷ வழிபாட்டுக்கு அந்த அபிஷேகத்துக்கு கொடுக்கும் பொழுது நம்ம சீரும் சிறப்பும் எம்பெருமான் ஈசனுடைய பரிபூர்ணமான ஒரு அருள் கிடைக்குங்க நம்மளுக்கு. சிவனுக்கு மட்டுமே தீபதூப ஆராதனைகள் கிடையாதுங்க. அவருடைய வாகனமான நந்தி தேவருக்கும் அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா அபிஷேக ஆராதனைகள் எல்லாமே நடக்கும். அப்படிப்பட்ட இந்த ஒரு சிறப்புமிக்க இந்த நாளில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 3 பொருளை கொடுக்கறது மூலமா நம்ம கேட்டது கைமேல் கிடைக்கும் நம்மளுக்கு. முதல்ல நார்த்தங்காய். இது பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் மாதிரியே இருக்கும், ஆனால் கொஞ்சம் சைஸ் மட்டும் பெருசாக இருக்கும். இதை ஒன்று கிடைச்சாலும் நீங்கள் சிறப்பு தான், அல்லது நீங்கள் உங்களுடைய வசதி பொறுத்த மூட்டையாக வாங்குறதும் ஒன்று வாங்குறதும் உங்களுடைய வசதி பொறுத்து தான். இதை போய் நந்தி தேவருக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த டைம்ல நீங்கள் ஐயர்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா அவர் அதை கட் பண்ணி நந்தி தேவருக்கு அதை வந்துட்டு அபிஷேகத்துக்கு பயன்படுத்திக்குவாருங்க. பார்த்தீங்கன்னா அந்த நாள்லயே அடுத்த அபிஷேகம் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு பண்ணுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வெண் தாமரை ஒன்று வாங்கிக்கணும். வெள்ளையில தாமரை இருக்கும். முன்னாலே நீங்கள் வாங்கி வச்சுட்டு மாலையை கோர்த்துக்கிட்டாலும் சரி, அல்லது ஒன்று கிடைச்சாலும் சிறப்பு தாங்க. அதை நீங்கள் சிவனுக்கு அபிஷேகம் பண்ணும்போது அந்த ஒரு வெண் தாமரையை கொடுக்கணும். இந்த ரெண்டு பொருள் எதற்காக வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னா, தனித்தனியாக வாங்கி கொடுக்கறக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா, சொந்த வீடு கட்டுவதற்காகவும் சொந்த நிலம் வாங்குறதுக்காகவும் நம்ம இந்த வழிபாடு வந்துட்டு நம்மளுக்கு ரொம்பவே கை கொடுக்குங்க. ஐயன் எம்பெருமான ஈசனுக்கும் சரி, நம்ம நந்தி தேவருக்கும் சரி, இவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்குமே அபிஷேகத்துக்கு நம்ம இளநீர் பொதுவாக வாங்கி கொடுக்கணும் அபிஷேகத்துக்கு. இது எதற்காக அப்படின்னு இதனுடைய பலனையும் பார்த்துடலாம். படித்து முடிச்சுட்டு நிறைய பேர் வேலை இல்லாமல் திண்டாடிட்டு இருப்பாங்க, கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, ஏதாவது வேலை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு சீக்கிரமாக ஒரு நல்ல ஒரு நிரந்தரமான ஒரு வேலையோ அல்லது தொழிலோ கிடைக்கிறதுக்கு இந்த வழிபாடு கைமேல் ஒரு பலன் கொடுக்குங்க. பிரதோஷம் அப்படின்னாலே ரொம்ப சிறப்பான நாள். அதுவும் சனி பிரதோஷம் அப்படிங்கும்போது கோடி மடங்கு சனி பிரதோஷத்துக்கு அதிகமான சக்திகள் இருக்குதுங்க. நீங்க இந்த சனி பிரதோஷத்தை ஒரே ஒரு நாள் கடைபிடிச்சீங்க அப்படின்னா வருஷம் முழுசும் வரக்கூடிய பிரதோஷத்தை நம்ம அனுஷ்டிக்கிற அந்த ஒரு பிரதிபலனை நம்ம கைமேல் கொடுப்பாரு எம்பெருமான் சிவபெருமான். கண்டிப்பா இந்த வருடம் முதல்ல வரக்கூடிய சனி பிரதோஷத்தை கடைபிடிச்சு நம்ம வாழ்க்கையில எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் ஆண்டவனை வேண்டிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே நிறைய தண்ணி குடிங்க. தண்ணி குடிக்கிறது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடுத்து ஒரு பாசிட்டிவான பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.